சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சேது எப்பயும் போல் தமிழ்செல்வி மேலே கோவமாக இருந்தாலும் தமிழ்செல்விக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாரு. தமிழ்செல்வி பாவம் ரொம்ப கஷ்டப்படுறா. சமைக்க முடியாமல் படிக்க முடியாமல் தன்னுடைய வேலை எதையுமே தமிழ்செல்விக்கு செய்ய முடியல. நாம தான் கூட இருக்கோம். என்ன தான் தமிழ்செல்வி மேலே கோவம் இருந்தாலும் தமிழ்செல்வி கஷ்டப்படும் போது பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியல அப்படின்னு தமிழ்செல்விக்கு சாப்பாடெல்லாம் வச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வி இன்னைக்கு வீட்டுக்கு வந்த உங்கள் அம்மா சமைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க, நாளைக்கு நீயே தானே உனக்காக சமைக்கணும்னு சொல்ல, அதான் என்ன செய்யன்னு தெரியல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ்செல்வி. எப்படி பாப்ப, சமைச்சு வச்ச சாப்பாடை எடுத்து வச்சு சாப்பிட முடியல, நீயே சமைச்சு சாப்பிடுவியோ அப்படின்னு கேட்கும்போது, என் வேலையை நான் தானே பார்த்துக்கணும், எனக்குன்னு உதவி செய்ய யார் இருக்கா? எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு நினச்சா எங்கள் அம்மாவுக்கு இப்போ தான் அங்கே சமையல் வேலையே கிடச்சிருக்கு, அவங்க அங்கே போகணும்னு சொல்கிறாங்க. என் மாமியாராக இருக்கட்டும் அப்பத்தானு எல்லாரும் ரொம்ப பாவம், எனக்காக இங்கே வந்து அவங்க சமைச்சு கொடுக்க முடியுமா? பரவாயில்ல, எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு என் வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தமிழ்செல்வி சொல்லும்போது உடனே சேது நினைக்கிறாரு, நீ ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்பட்டப்ப எவ்வளோ ரொம்ப யோசித்து உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தானே தெரியும். என்னதான் உன் மேலே எனக்கு கோவம் இருந்தாலும் உனக்கு ஒரு பிரச்சனைனா என்னால் தாங்கிக்க முடியல. சரி, இனி தமிழ்செல்வி சமைக்க வேண்டாம், நாம் கூட இருக்கோம், சமைச்சு கொடுத்தாலும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் யாரும் இல்லைன்னு நீ நினைக்க வேண்டாம், எப்பயும் போல் நான் எனக்கு சமைக்கும்போது உனக்கும் சமைச்சு தரேன், அந்த சாப்பாடையே நீ சாப்பிட்டுக்கலான்னு சொல்ல வேண்டாம், அதான் காலேஜுக்கு கூப்பிட்டு போக முடியாது, தமிழ்செல்வி பரீட்சை எழுத வேண்டான்னு எல்லாரும் சொன்னப்ப அமைதியாக தானே இருந்தீங்க, சமைச்சு கொடுத்தா மட்டும் போதும்னு பார்க்குறீங்களா? நான் நல்லபடியாக படித்து முன்னேறணுன்றது என்னுடைய ஆசை. என்னைக்கு என்னை எல்லாரும் வேண்டான்னு நினச்சாங்களோ அன்னைக்கே எனக்காகவும் என் வாரிசுக்காகவும் படித்து முன்னேறினாதான் என்னை மட்டும் இல்லை என் வாரிசையும் பார்த்துக்க முடியும்னு கஷ்டப்பட்டு இம்புட்டு நாள் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு இப்படி ஒரு நிலமை, நான் நடக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் காலேஜுக்கும் போகக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்கிறத பார்த்துட்டு என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு தமிழ்செல்வி கண் கலங்கி அழுதுகிட்டே பேசுகிறாங்க. உடனே சேதுவும், முதல்ல நீ சாப்பிடு, நீ மாசமாக இருக்க, அது மட்டும் இல்லை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்க, நல்ல ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறமா பரீட்சைக்கு போகலாமா வேண்டாமான்னு யோசிக்கலான்னு சொல்லும்போது, நீங்கள் என்ன யோசிக்கிறது, நான் தானே இத்தனை நாள் காலேஜில் போய் படித்தேன், இந்த பரீட்சை நான் எழுதலைன்னா பெரிய பிரச்சனையாகும், அதுக்கப்புறம் அங்கே படிக்க வரவே வேண்டான்னு சொல்லிடுவாங்க. நான் நல்லபடியாக படிக்கணுன்றது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, என் அப்பா அம்மான்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஏன் காலேஜில் சேர்றதுக்கு கூட அங்கே மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சு நான் அந்த காலேஜில் சேர எவ்வளோ கஷ்டப்பட்டேன், பணத்தை ஏற்பாடு பண்ண எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தானே தெரியும். அந்த அருமை பெருமையெல்லாம் உங்களுக்கு புரியுமா என்ன?
ஏன்னா நீங்கள் அப்பையும் என்னை கண்டுக்கல, இப்போவும் என்னை புரிஞ்சிக்கல. அதனால என் வேலையை நான் பார்த்துக்கிறேன். எப்படியாவது நல்லபடியாக படித்து பரீட்சை எழுத நான் போவேன், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு தமிழ்செல்வி சொல்லிட்டு அங்கே சாப்பிட்றாங்க. உடனே சேது நினைக்கிறாரு, தமிழ்செல்வி ரொம்ப அடம் பிடிக்கிறா, பிடிவாதமாக இருக்கா, கண்டிப்பாக பரீட்சை எழுதியே ஆகணும்னு நினைக்கிறாளே, வேற வழியே இல்லை, நாம தான் தமிழ்செல்வியை கூப்பிட்டு போகணும் போல. அப்பத்தா இங்கே அம்மா ஏன் வசந்தி கூட இங்கே தமிழ்செல்வி எங்கேயும் போக வேண்டாம், வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்கட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்செல்வி அப்படி நினைக்க மாட்டேங்கிறாளே, என்ன செய்யன்னு சேது யோசிக்கிறாரு. ராஜாங்கத்தோட வீட்டுக்கு தலைவர் வீட்டிலேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. உடனே மோகனா எல்லாரும் வராங்க பாரு, சாப்பாடெல்லாம் ஏற்பாடு செய்யணும், அது மட்டும் இல்லை வந்தவங்க எல்லாருக்கும் காஃபி எடுத்துகிட்டு வா மோகனா அப்படின்னு சொல்ல, ரொம்ப நாள் கழிச்சு ராஜாங்க வீட்டுக்கு அவங்க எல்லாரும் வரதுனால எப்படி இருக்கீங்க ராஜாங்கம் அப்படின்னு கேட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. தமிழ் செல்வியும் இல்லை, சேதுவும் இல்லை. இதை இங்கே தலைவரோட மனைவியும் கவனிக்கிறாங்க. உடனே சன்னாசியும் அண்ணே நீங்கள் பேசிகிட்ருங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் என்ன விஷயமா இங்கே வந்தீங்கன்னு சொல்ல எல்லாத்தையுமே இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்படியும் இந்த பக்கம் வேலையாக வரும்போது உங்கள் வீட்டுக்கும் வந்து ரொம்ப நாள் ஆகுது, அதான் என் வீட்டுக்காரர் கண்டிப்பாக போகணும்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி எல்லாரும் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் கிளம்பணும். அது மட்டும் இல்லை நீங்கள் வருவீங்கன்றதுக்காகவே இங்கே ஆசாசையாக சமைச்சிட்ருக்கா மோகனா அப்படின்னு சொல்ல உடனே அங்கே தலைவரோட மனைவியும் சொல்கிறாங்க, ஆமாம் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, எப்படி இதெல்லாம் சமாளிக்கணும்னு தெரியாமல் என் வீட்டுக்காரரும் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் யார் யாரோ என்னென்னவோ நம்ம நல்ல பேர் வாங்கக்கூடாது, இந்த வேலையிலையும் பொறுப்புலையும் நிரந்தரமாக இருக்கக்கூடாதுன்னெலாம் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் இங்கே நம்ம கூட வேலை பார்த்தவங்களே இப்படி வந்து போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிப்பாங்க, இப்படி தேவையில்லாத வேலையை செய்வாங்கன்னு நானும் எதிர்பார்க்கல, எல்லாரையும் நம்பி நானும் ஏமாந்து போயிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நானும் ரொம்பவே பொறுப்பாக என்னுடைய வேலையில் கவனமாக தான் இருக்கிறேன். ஆனால் யாரோ தேவையில்லாமல் திட்டம் போட்டு நம்ம வந்து முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேலையை பற்றியும் நடக்கிற பிரச்சனையை பற்றியும் இங்கே ராஜாங்கம் வந்து பேசிகிட்ருக்காரு. கார் செட்டில் தங்கியிருக்க ஈஸ்வரி சித்ரா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா வீட்டுக்கு தலைவர் வீட்டிலேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க, ராஜாங்க அண்ணன் சன்னாசின்னு எல்லாரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே நாம் மட்டும் இங்கே தனியாக இருக்கோம். நாம் அந்த வீட்டில் இருக்கும்போது அவங்க எல்லாரும் நமக்கு மதிப்பு மரியாதை கொடுத்தாங்க. இப்போ நம்ம கார் செட்டில் தங்கியிருக்கிறத பார்த்தா நம்மக்கிட்ட பேசக்கூட மாட்டாங்க, நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுவாங்களே, அப்புறம் எப்படி அவங்க முகத்தில் நம்ம முழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். அம்மா நம்ம மட்டுமாம்மா கார் செட்டில் இருக்கோம், அந்த தமிழ்செல்வி கூட தான் அந்த வீட்டில் மருமகளாக அப்போ இருந்தப்ப தனி மரியாதை கிடச்சிது, இப்போ தான் தனியாக தானம்மா இருக்கா, அவள் லட்சணம் என்னன்னு இப்போ அவங்களுக்கு புரியும்ல, தமிழ் செல்வி போய் சொல்லி ஏமாத்துறான்னு எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்கல்லம்மா. நமக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. போஸ் சொன்ன மாதிரியே இந்த ராஜாங்கம் பொறுப்பான வேலையில் இருக்கக்கூடாதுமா. யார் கூட சேர்ந்தா என்ன, போஸ் நினைக்கிறது மட்டும் நடந்துருச்சுன்னா அதை விட சந்தோஷம் நமக்கு வேற எதுவுமே இல்லைம்மா. பொறுப்பான வேலையில் இருக்கிறதுனால நம்ம சின்ன தப்பு செஞ்சால் கூட உடனே வெளியில் போகணும்னு சொல்லிடுறாங்க, கார் செட்டில் தங்க வைக்கிறாங்க. நம்ம நிலமை ராஜாங்கத்துக்கும் வரணும்ல. பொறுப்பான வேலையில் இருக்க நல்ல வருமானம் பார்க்குறாரு, நல்லா சம்பாதிக்கிறாரு. நமக்குன்னு இதில் ஏதாவது கிடைக்குதாமா? ஒன்றும் இல்லையே. இப்போ போஸாவது பரவாயில்ல, நிறைய பணம் கிடைக்குது, பெரிய பிரச்சனை செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த வீட்டு பக்கம் வராமல் அவன் என்ன வேணாலும் பிரச்சனை செய்யட்டும். என்னைக்காவது தமிழ் செல்வி கிட்ட மட்டும் போஸ் மாட்டிக்கிட்டான் அவ்வளவுதாம்மா. அது வரைக்கும் நம்ம எதுவும் தெரியாத மாதிரி அமைதியாக தான் இருக்கணும். நமக்கு என்னம்மா அந்த வீட்டில் என்ன நடந்தா, நம்ம வேலையை பார்ப்போம், நாம் சமைச்சாதானே நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னு கார் செட்டில் தங்கியிருக்க சித்ரா பேசிட்டு சமையல் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த மோகனா ராஜாங்கத்துக்கிட்ட, வந்தவங்க கிட்ட எம்பிட்டு நேரம் பேசிக்கிட்டே இருப்பீங்க, அவங்க சாப்பிட வேண்டாமா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாதானே அதுக்கப்புறம் அவங்களால கிளம்ப முடியும் அப்படின்னு சொல்ல, நீயும் சரியாக தான் சொல்கிற மோகனா, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களா, அதனால தான் நடந்த எல்லாத்தையும் சொல்லி பேசிக்கிட்டே இருந்துட்டோன்னு சொல்லும்போது, கண்மணிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, என்ன கண்மணியோட கல்யாணத்துக்கு தான் எங்களால் வர முடியல, கண்மணியை பார்க்கணும், கண்மணிக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு போகணுமே அப்படின்னு வந்தோம், கண்மணி எங்க அப்படின்னு கேட்க கண்மணியும் ஆறுமுகமும் அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே கண்மணி விரும்பின வாழ்க்கையை அமைச்சு கொடுத்ததுனால என் பொண்ணு கண்மணி இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கா, இங்கே ஆறுமுகம் எங்கள் மருமகனாக வர நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக ராஜாங்கம் பேசிகிட்டு இருக்காரு. ஆறுமுகத்தை ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்பத்தா சொல்கிறாங்க, இந்த ஈஸ்வரி பேச்சை கேட்டு நாங்களும் ஈஸ்வரி சொன்ன மாப்பிள்ளையை மட்டும் கண்மணிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா அப்போ அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நின்றுக்கணும். நல்ல வேலை தமிழ்செல்வி உண்மையை கண்டுபிடிச்சா அப்படின்னு சொல்லி தமிழ்செல்வியை பற்றி பேசுகிறாங்க அப்பத்தா. அந்த சமயம் ஆமாம் நான் கேட்கணும்னு நினச்சேன், வீட்டில் எல்லாரும் இருக்கீங்க, அந்த தமிழ்செல்வி எங்க, உங்கள் மருமக எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ராஜாங்கம் மெதுவாக சன்னாசிக்கிட்ட, இப்படிலாம் கேட்பாங்கன்னு நான் ஏற்கனவே யோசித்தேன், என்ன பதில் சொல்லன்னு தெரியல. தமிழ்செல்வி வசந்தி வீட்டுக்கு போயிருந்தா கூட தன்னுடைய அம்மா வீட்டில் தான் தமிழ்செல்வி இருக்கான்னு சொல்லி சமாளிச்சிருப்பேன், இப்போ என்னன்னு சொல்ல அப்படின்னு சொல்லி யோசிக்க உடனே அப்பத்தாவும், அதை ஏன் கேட்குறீங்க, தமிழ்செல்வி இப்போ இந்த வீட்டு மருமகளாவே இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, தமிழ்செல்வியால தான் இங்கே ராஜாங்கம் இவ்வளோ பெரிய பொறுப்பான ஒரு வேலையில் இருக்காரு, தமிழ்செல்வி மருமகளா இல்லையா, அப்போ தமிழ்செல்வி எங்கே இருக்காங்கன்னு கேட்க உடனே அப்பத்தாவும் தமிழ்செல்வி தான் மாசமாக இருக்கிறதா சின்னதாக ஒரு பொய் சொல்லிட்டா. உடனே அதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு இந்த சேது தமிழ்செல்வி கூட வாழவே மாட்டேன்னு சொல்லி பெரிய பிரச்சனை செஞ்சிட்டான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் 6 மாதம் ஒரே வீட்டில் தான் இருக்கணும்னு சொன்னதால் அவங்க பக்கத்தில் தான் இருக்காங்க. இப்போ தமிழ்செல்வி உண்மையாகவே மாசமாக தான் இருக்கா. ஆனால் சேது மனசு தான் மாறவே மாட்டேங்குது. இப்போ கூட தமிழ்செல்வி ரொம்பவே முடியாமல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தா அவள் நடக்கவே கூடாதுன்னு வேற டாக்டர் சொல்லிட்டாங்க. பக்கத்துலேயே வச்சு என் பேத்தி தமிழ்செல்வியை கவனிக்கணுன்ற ஆசை எனக்கு இருக்குது. ஆனால் யாரும் பெருசாக இந்த பிரச்சனையை எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்களே. பாவம் தமிழ்செல்வி அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கா. சேதுவும் மனசு மாறுற மாதிரி தெரியல. இங்கே ராஜாங்கம் பொறுப்பான வேலையெல்லாம் பார்த்துக்கிறாரு. வெளியில் இருக்க எல்லா வேலையும் பார்த்துக்கிற ராஜாங்கம் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை மட்டும் கவனிக்கிறதே இல்லை அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் வந்தவங்க கிட்ட அப்பத்தான் சொல்லிட்டு இருக்க. உடனே ராஜாங்கம், அம்மா என்னம்மா வந்தவங்க கிட்ட நம்ம வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கீங்க, எதுக்குமா இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? நான் சொல்கிறத நீங்கள் கேட்கவே மாட்டீங்களா அப்படின்னு ராஜாங்கம் ரொம்பவே கோவமாக பேச, என்ன ராஜாங்கம், இவங்க வேற யாரும் இல்லையே, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம குடும்பத்தை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க. அது மட்டுமா, இவங்க எல்லாரும் தமிழ் செல்வியை போன தடவை வந்தப்ப எம்புட்டு பாராட்டிட்டு போனாங்க. உன் மருமக தமிழ் செல்வியால தான் உனக்கு இந்த பொறுப்பான வேலை கிடைச்சதுன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் மறந்துட்டியா? நீ மறந்து போயிடலாம், நான் மறக்க மாட்டேன். சேது மனசை நீ தான் ராஜாங்கம் மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் சேது மனசு மாறினா தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரலாம்ல, அதனால தான் இவங்களால சேதுவுக்கும் தமிழ்செல்வி வாழ்க்கைக்கும் ஏதாவது நல்லது நடந்தால் அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன்ல, அதான் நடந்த எல்லாத்தையுமே சொன்னேன்னு அப்போ தான் சொல்கிறாங்க. எதுவுமே நடக்க போகிறதில்ல. சேது மனசு மாறி தமிழ் செல்வியை ஏற்றுக்கணும், அதே மாதிரி தமிழ் செல்வியும் மனசு மாறி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும். இதெல்லாம் நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. நீங்கள் தேவையில்லாமல் வந்த எல்லார்கிட்டையும் இங்கே நடக்கிறத பற்றி பேசாதீங்கம்மா, நம்மளை பற்றி தப்பாக நினைப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி ராஜாங்க ரொம்ப கோபமாக பேசிகிட்டு இருக்கும்போது உடனே இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த தலைவரோட மனைவியும், ராஜாங்கம் உங்களை எனக்கு ரொம்ப நாளாக தெரியும், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் மருமக தமிழ் செல்வியால் எவ்வளவோ உங்களுக்கு நல்லது நடந்திருக்கு. அவங்க ரொம்பவே திறமசாலி, புத்திசாலி, அதனால தான் நல்லபடியாக படித்து முன்னேறணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. உங்கள் மருமகளை நீங்கள் கண்டுக்காமல், நீங்கள் வந்து சேது கூட வந்து ஒன்று சேர்த்து வைக்காமல், இப்படி எதை பற்றியும் யோசிக்காமல் இருக்கிறது தப்பு தானே, அதான் உங்கள் அம்மா எங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க தலைவரோட மனைவியும். உடனே இதை பார்த்துட்டு இருந்த சாவித்திரியும், இல்லை அப்படி இல்லை, தமிழ்செல்வி ரொம்ப பொய் சொல்லிட்டா. தமிழ்செல்வி மட்டும் இல்லை, அவள் வீட்டில் உள்ள எல்லாருமே எங்களை ரொம்ப ஏமாத்திட்டாங்க. தான் மாசமாக இருக்கிறதா சொல்லி இங்கே வந்து எங்கள் எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் அந்த தமிழ்செல்வியோட அப்பா செல்லப்பாண்டியும் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துகிற மாதிரி என் அண்ணன் ராஜாங்கத்தை தலகுனிய வைக்க எல்லார்கிட்டையும் என் அண்ணன் தான் பணம் வாங்க சொன்னதா சொல்லி நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டாரு. அது என்னவோ உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் அந்த வீட்டில் நான் அவங்க பொண்ணு எடுத்தது தப்புன்னு இப்போ வரைக்கும் தலை குனிஞ்சு தான் இருக்கும். அதனால் சேது என்னைக்கும் தமிழ் செல்வியை மனசார ஏற்றுக்கவே மாட்டான், அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல உடனே இங்கே மோகனாவும் இதை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டாம், நாம் அப்புறமா சேதுக்கிட்ட பேசி புரிய வைக்கலாம், இப்போ நீங்கள் சாப்பிட வாங்க அப்படின்னு மோகனா வந்து எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் ராஜாங்கம் யோசிக்கிறாரு, என்னது இது, இவங்க வந்தாங்க நல்லபடியாக பேசிட்டு கிளம்புவாங்கன்னு பார்த்தா வீட்டில் நடந்த பிரச்சனை, எனக்கு வேலையில் இருக்க பிரச்சனைன்னு ஒவ்வொன்றும் பேச ஆரம்பிக்க என்னால் பதில் பேசவே முடியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு ராஜாங்கம். அந்த சமயம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது ராஜாங்கத்துக்கிட்ட இங்கே தலைவரோட மனைவி பேசுகிறாங்க.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாரையும் பார்த்து நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருக்கிறதுனால, உங்களுடைய வேலையில் ரொம்ப பொறுப்பாக இருக்கிறதுனால இதை விட இன்னொரு பெரிய பொறுப்பை உங்களுக்கு தரதுக்காக பேச வந்தோம். ஆனால் உங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதையே உங்களால் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்ல, இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே சேது மனசு மாறினா எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லும்போது நான் பேசுகிறேன் உங்கள் பையன் சேதுக்கிட்ட, அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு செய்கிறதா இருக்க எல்லாத்தையும் செய்ய முடியும், எங்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் தர முடியும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்ல, உடனே தலைவர் உங்ககிட்ட வந்து ஃபோனில் வந்து பேசுவார். ஆமாம் தமிழ்செல்வி இப்போ காலேஜுக்கு போகிறாங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் காலேஜுக்கு போகிறாங்கன்னு சொல்ல, நீங்கள் தானே அந்த பொறுப்பு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தமிழ்செல்வியை படிக்க வைக்கிறீங்கன்னு கேட்க, உடனே மோகனாவும் இல்லை தமிழ்செல்வியா அங்கே வந்து பணத்தை ஏற்பாடு பண்ணி அவளாக தான் காலேஜில் சேர்ந்துருக்கா, இப்போ பரீட்சை கூட எழுத முடியாமல் நடக்கவும் முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கான்னு சொல்ல, என்ன ராஜாங்கம் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்கள் மருமகளுக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்கள் செய்வீங்கன்னு நினச்சோம், எப்பயுமே உங்களை நாங்கள் பெருமையாக தான் பேசிகிட்டு இருப்போம், இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் என்ன நிலைமைனே புரிஞ்சுக்கிட்டோம், உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனையவே உங்களால் சமாளிக்க முடியல, வேலையில் இருக்கிற பிரச்சனையை எப்படி சமாளிப்பீங்க, உங்கள் மருமக தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்களால தான் உங்களுக்கு பெரிய பொறுப்பான வேலையே கிடச்சிருக்கு, நீங்கள் அவங்கள மன்னிச்சு இந்த வீட்டு மருமகளாக கூட்டிகிட்டு வந்து நல்லா பார்த்துக்காம அவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் செய்யாமல் அவங்கள படிக்க வைக்காம எதையுமே கண்டுக்காமல் இருக்கீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா? நீங்கள் வீட்டில் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தானே உங்கள் வேலையிலையும் இருக்க முடியும். இதையே கண்டுக்கலன்னா அப்போ வேலையில் யார் என்ன செய்கிறாங்க, என்ன பிரச்சனை வருதுன்னு அப்போ இத்தனை நாள் கண்டுக்காமல் இருந்திருக்கீங்க. அதனால தானே நம்ம கூட இருந்தவரே இப்போ வந்து போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு ரொம்பவே கோவமாக பேச ராஜாங்கம் பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. உடனே சாவித்ரியும், என்ன நீங்கள் எங்கள் அண்ணன் ராஜாங்கத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், இதில் அண்ணன் எப்படி முடிவெடுக்க முடியும்? சேது தமிழ்செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழவே மாட்டேன், அது மட்டும் இல்லை அந்த குடும்பத்துக்கிட்ட நான் பேச போகிறதும் இல்லைன்னு தமிழ்செல்வியை மட்டும் இல்லை வசந்தி செல்லப்பாண்டின்னு யார்கிட்டையும் சேது பேசுறதில்ல, அவங்க பொய் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு இங்கே சேது தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ எப்படி அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர முடியும்? அந்த தமிழ்செல்வி என்ன சாதாரண பொய்யா சொல்லியிருக்கா? 6 மாதம் நம்ப வச்சு ஏமாத்திருக்கா, மாசமா இருக்கேன்னு பொய் சொல்லியிருக்கா. எங்களுக்கு மட்டும் அந்த உண்மையெல்லாம் தெரியலனா இன்னும் ஏமாத்திக்கிட்டே இருந்திருப்பா. இன்னும் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லியிருக்கான்னு கூட எங்களுக்கு தெரியல. அவளை மன்னிச்சு மறுபடியும் எங்கள் மருமகளாக கூட்டிகிட்டு வந்தா கண்டிப்பாக ஏமாத்துவா. அதனால தான் எங்கள் அண்ணன் இந்த விஷயத்துல எதுலையுமே தலையிடாமல் கண்டுக்காமல் இருக்காங்க. எங்களை நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். ஒருவேளை சேது மனசு மாறுனா தமிழ் செல்வியை நாங்கள் ஒன்று சேர்த்து வைப்போம், ஆனால் அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது உடனே தலைவரோட மனைவியும், நாங்கள் ஏற்கனவே வந்தப்ப தமிழ்செல்வி எங்ககிட்ட பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் கவனித்தேன். இந்த வீட்டில் பொறுப்பான மருமகனா தமிழ்செல்வி தான், அவங்களே இந்த வீட்டில் இல்லைன்னு சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாருமே அவங்க வந்து பொய் சொன்னதை மட்டும்தான் வந்து யோசிக்கிறீங்க, தப்பு செஞ்சதா சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த குடும்பத்துக்குன்னு அவங்க செஞ்ச நல்லதை யாருமே நினச்சி பார்க்கல. என்ன ராஜாங்க இது? உங்கள் பொண்ணும் மாப்பிள்ளையும் இப்போ சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அந்த வாழ்க்கை இப்போ உங்கள் பொண்ணு கண்மணிக்கு எப்படி கிடச்சிது? தமிழ்செல்வி உண்மையை நிரூபிக்காம நான் தான் இந்த வீட்டு மருமகளே இல்லையேன்னு எதையும் கண்டுக்காம இருந்திருந்தா கண்டிப்பாக அந்த மாப்பிள்ளைய, நீங்கள் பார்த்த மாப்பிள்ளைய தானே கல்யாணம் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்புறம் நீங்கள் மட்டும் இல்லை, கண்மணியும் வாழ்க்கையே இல்லாமல் ஏமாந்து போய் வந்திருப்பா. அப்படிலாம் நடக்காமல் இந்த குடும்பத்துக்கு நல்லது செஞ்ச தமிழ்செல்வியை நீங்கள் வந்து இன்னும் கோவமாக பார்த்துட்ருக்கீங்க. எந்த ஒரு நல்ல முடிவும் எடுக்காமல் தமிழ்செல்வியை பற்றி யோசிக்காமல் இருக்கிறீங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா? உங்கள் வீட்டில் இருந்த ஈஸ்வரியே வந்து பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் நகைக்காகவும் இப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளைய கண்மணிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு திட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்த மருமக எம்புட்டு பொறுப்பாக இருக்க இப்படி ஒரு உதவியை செய்வாங்க. இன்னுமா அவங்களோட நல்ல மனசு உங்களுக்கு புரியலை, இல்லை நல்ல குணம் உங்களுக்கு புரியல? மற்றவங்க என்ன வேணாலும் பேசலாம் ராஜாங்கம், ஆனால் நீங்கள் யோசிச்சுல ஒரு முடிவெடுக்கணும். நீங்கள் நல்லா யோசிக்கிற ஒரு ஆள் ஏன் இதை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்கன்னு தெரியல. உங்கள் தங்கச்சி சாவித்ரி இந்த தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாகவே வரக்கூடாதுன்றதுக்காக இப்படியெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்செல்வியோட அருமை பெருமை உங்கள் எல்லாருக்கும் முதல்ல புரிய வரணும். நான் சாப்பிட்டுட்டு முதல்ல தமிழ்செல்வியை போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மோகனாவும் சரி நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. உடனே இங்கே அப்பத்தாவும் இதே தமிழ்செல்வி இன்னைக்கு சமைச்சு கொடுத்துருந்தா ரொம்ப ருசியாக இருந்திருக்கும். இந்த வீட்டுக்கு தமிழ்செல்வி மருமகளாக வரும்போது தமிழ்செல்விக்கு சமைக்கவே தெரியாது. ஆனால் இப்போ என் பேத்தி தமிழ்செல்வி அம்புட்டு நல்லா சமைக்கிறா, அவ்வளோ நல்லா சமைக்கிறா தெரியுமா? ஆனால் என்ன, நமக்கு தான் அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாமல் இப்படி தமிழ்செல்வியவும் இந்த வீட்டுக்கு மருமகளாக கூப்பிட்டு வராமல் இருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே வந்து பேசிகிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட பேசிகிட்டு இருந்த தலைவரோட மனைவி ரொம்ப சந்தோஷமாக நல்லா சாப்பிட்டுட்டோம், இங்கே சாப்பாடெல்லாம் ரொம்ப ருசியாக இருந்தது, ஆமாம் தமிழ்செல்வியை நான் பார்க்க போகலாமான்னு கேட்கும்போதே அங்கே சேது வராரு. அப்பா என்னப்பா எல்லாரும் வந்திருக்காங்களான்னு சொல்ல, ஆமாப்பா சேது தமிழ்செல்வியை பார்க்கணுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது தமிழ்செல்வி ரெஸ்ட் எடுக்கிறாப்பா, நீங்கள் வாங்க. ஆனால் அங்கெல்லாம் எதுக்கு போகணும், தமிழ்செல்வி ஒன்றும் அம்புட்டு பெரிய ஆள் இல்லையே நீங்கள் வந்து பார்க்குறதுக்குன்னு கேட்க, என்ன செய்து தமிழ்செல்வியோட வீட்டுக்காரராக இருந்துக்கிட்டு தமிழ்செல்வியை புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க, அவங்களால மட்டும்தான் நீங்கள் எல்லாரும் நல்லா வசதியாகவும் இருக்கீங்க, நல்லா உங்கள் அப்பா பொறுப்பான வேலையில் இருக்காரு, ஏன் உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் உங்களை சந்தேகப்பட்டப்ப என்ன செய்யன்னு தெரியாமல் தலை குனிஞ்சு நின்னீங்கல்ல, அப்போ கூட உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் உங்களுக்காக இருந்து பேசுனது எல்லாமே தமிழ்செல்வி தானே, தமிழ்செல்வியவா புரிஞ்சுக்காம இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்க ஒவ்வொருத்தரும் அமைதியாகவே இருக்க தமிழ்செல்வியை பார்க்கறதுக்காக தலைவரோட மனைவி போகும்போது உடனே தமிழ்செல்வியும் நீங்களா அப்படின்னு கேட்க, நான் தான் தமிழ்செல்வி, நீ எந்திரிக்க வேண்டாமா, ரெஸ்ட் எடு, இப்போ உனக்கு பிரச்சனை இல்லைல்ல, நல்லா தானே இருக்கேன்னு கேட்கும்போது நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டாமா, நீ மாசமாக இருக்கிறதுனால நல்லா சாப்பிடணும், அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக சேது மனசு மாறுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, நீ ஏன் இங்கே தங்கணும், உனக்கு தான் அந்த பெரிய வீட்டில் எல்லா உரிமையும் இருக்கே, அங்கே வந்து தங்காமல் நீ ஏமா இவ்வளோ கஷ்டப்படணும்னு கேட்குறாங்க.
இன்னும் கொஞ்ச நாள் தான் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லும்போது, நீ மாசமாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உன்னை பார்க்கணுன்னு நினச்சி வந்தேன். ஆனால் நீ இங்கே இருக்க. உன் மாமனார்கிட்டையும் இங்கே சேதுக்கிட்டையும் உன்னை பற்றி பேசுகிறேன்னு சொல்லும்போது, ஆமாம் நீ காலேஜுக்கெலாம் போறியா, நல்லா படிக்கிறியா, நீ பெரிய டாக்டர் ஆகணும், அது எங்களோட ஆசையும்தான். ஆனால் உன் மாமனார் உனக்கு எந்த உதவியும் செய்யலைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன தமிழ் செல்வி, இதை பற்றியெல்லாம் நீ எங்ககிட்ட பேசியிருக்கலாமேன்னு சொல்ல, இல்லை நான் யார்கிட்டையும் உதவி கேட்கக்கூடாதுன்றதுக்காக தான் நானே கஷ்டப்பட்டு அந்த காலேஜில் சேர்ந்தேன். இப்போவும் நல்லபடியாக படித்தேன்னா என்னால் அந்த காலேஜில் நல்லபடியாக படிப்பெல்லாம் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, உன்னுடைய நல்ல மனசு யாருக்குமே வராது. அவங்க எல்லாரும் உன்னை விட்டு கொடுத்து தான் பேசினாங்க. ஆனால் நீ உன் மாமனார் இந்த சேதுன்னு யாரையுமே விட்டு கொடுக்கல. நீ ஒரு நல்ல மருமகன்றதை அப்பப்போ நிரூபிக்கிற. ஆனால் என்ன, அவங்க தான் உன்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க மோகனா, ராஜாங்கம், சேதுன்னு எல்லாருமே அங்கே வெளியில் வந்து நிற்கிறாங்க. ஏன் அங்கேயே நிற்கிறீங்க? இங்கே உங்கள் மருமக இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்காங்க. ராஜாங்கம் நீங்கள் அவங்கள பார்க்க கூட வரலன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்புறமா வந்து பார்த்துக்கலாமே நினச்சேன். பேசாமல் மோகனா வசந்தி வீட்டுக்கு தமிழ் செல்வியை அனுப்பியிருக்கலான்னு சொல்ல, இல்லைங்க வசந்திக்கும் வேலை இருக்குன்னு சொன்னதுனால தான் இங்கே கூப்பிட்டு வர வேண்டியதாக போயிருச்சுன்னு சொல்லும்போது, இவங்க வரும்போதான் தமிழ் செல்விக்கு இப்படிலாம் இருக்கணும், என்னெல்லாம் சந்தேகப்படுறாங்க, கேள்வி கேட்குறாங்க, என்ன பதில் சொல்ல? தமிழ் செல்வி இங்கே இல்லாமல் இருந்திருந்தா கூட ஏதாவது பொய் சொல்லி சமாளிச்சிருக்கலாம். இங்கே தங்கியிருக்கும் போது நம்மளை தானே தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்க மோகனா கிட்ட பேசிட்டு இருக்க, இங்கே உடனே தலைவரோட மனைவியும் ராஜாங்கத்துக்கிட்ட, இனி தமிழ் செல்வி இங்கேயே இருந்து கஷ்டப்படக்கூடாது, உங்கள் மருமகளை உங்கள் வீட்டில் வச்சு பக்கத்தில் வச்சே பார்த்துக்கோங்க. சேது நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க. தமிழ் செல்வியோட அருமை பெருமை தெரியாமல் தமிழ் செல்வியை சரியாக புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுலாம் ரொம்ப தப்பு. இங்கே தமிழ் செல்வி இந்த சின்ன வீட்டில் இருந்து கஷ்டப்பட வேண்டாம். சீக்கிரமாக தமிழ் செல்வியை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, நல்லபடியாக பார்த்துக்கோங்க. தமிழ் செல்வி உங்கள் வீட்டுக்கு மருமகளாக கிடைக்க நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, இங்கே நடந்த எல்லாத்தையுமே நான் தலைவர்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு பேசிட்டு அங்கேருந்து கிளம்ப உடனே ராஜாங்கமும், நாங்களும் உங்களை பார்த்து பேசுனதில் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சொன்னதை நான் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறேன் அப்படின்னு அங்கேருந்து அனுப்பி வைக்கிறாங்க. உடனே ராஜாங்க சன்னாசிக்கிட்ட, என்ன சன்னாசி, வீட்டுக்கு வந்தவங்க இங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? வீட்டிலையே பொறுப்பான முடிவெடுக்காத ராஜாங்கம் தன்னுடைய வேலையில் மட்டும் என்ன நல்ல முடிவு எடுக்க போறாரு, அதனால தான் நிறைய பிரச்சனை வருதுன்னு தப்பாக நினைக்க மாட்டாங்களா? இங்கே தலைவர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா என்ன சொல்ல போறாரோ தெரியலையே அப்படின்னு யோசிக்கும்போது கொஞ்ச நேரம் கழித்து தலைவர் ஃபோன் பண்ணுறாரு. உடனே ராஜாங்கமும் சொல்லுங்க தலைவரே அப்படின்னு கேட்க, என் மனைவி வீட்டுக்கு வந்த உடனே உங்கள் எல்லாரையும் பாராட்டி பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழ் செல்வியோட நிலைமையை அவங்க சொன்னப்ப என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. ராஜாங்கம் நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க. இந்த பொறுப்பான வேலை உங்களுக்கு எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே தமிழ் செல்வியை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை தலைவரே நான் சேதுக்கிட்ட இதை பற்றி பேசணும்னு சொல்லும்போது, நான் சேதுக்கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன். சேதுவே மனசு மாற தயாராக தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, தமிழ்செல்வி கஷ்டப்படக்கூடாது. தமிழ்செல்வியோட படிப்புக்கு எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல, அந்த பொறுப்பை நீங்கள் தான் எடுத்துக்கணும். யார் யாருக்கோ உதவி செய்கிறீங்க, உங்கள் மருமகளுக்கு உங்களால் உதவி செய்ய முடியாதா அப்படின்னு கேட்க, இல்லை நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது, நானும் இன்னும் 2-3 நாளையில் உங்களை பார்க்க வரதா தான் இருக்கேன். அந்த சமயம் நான் வரும்போது தமிழ்செல்வி சந்தோஷமாக என் மாமனாரும் சேதுவும் என்னை ஏற்றுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வீட்டில் தான் மருமகளாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன்னு தமிழ்செல்வி சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் நான் நினச்ச பொறுப்பையும் உங்களுக்கு தருவேன், உங்களுக்கு கிடைக்க இருக்க வாய்ப்பும் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் தான் வந்து பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. ஏன்னா தமிழ்செல்வி மாதிரி ஒரு திறமையான புத்திசாலியான மருமக கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். உங்கள் வீட்டில் இருந்த தமிழ்செல்வி நல்லபடியாக படித்து இப்போ பெரிய டாக்டர் படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றி எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் பொறுப்பும் இல்லாமல் சாதாரணமாக நீங்கள் இப்படி தமிழ்செல்வியை கண்டுக்காமல் இருக்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. வீட்டில் இருக்கிற பிரச்சனையை முதல்ல நீங்கள் சமாளிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் இருக்கிற பிரச்சனையை பார்க்கலாம். நீங்கள் முதல்ல நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்ல, இப்போவே நான் வந்து தமிழ்செல்வியை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன், நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொல்ல, கண்டிப்பாக தமிழ்செல்வி இந்த பரீட்சையவும் எழுதணும், அதுக்கு சேதுவும் நீங்களும் தான் உதவி செய்யணும். தமிழ்செல்வி தன்னுடைய படிப்பை முடிக்கணும்னா நீங்கள் உதவி செய்யணும், அதெல்லாம் நீங்கள் செய்வீங்களா ராஜாங்கன்னு சொல்ல, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் செய்யாமல் இருப்பேனா, நான் இத்தனை நாள் பொறுப்பே இல்லாமல் இருந்துட்டேன், இனி அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வச்ச ராஜாங்கம் சேதுவை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. சேது, தலைவர் இப்படி சொன்னதுக்கப்புறமா நான் கண்டிப்பாக செய்ய வேண்டிய எல்லாத்தையும் தமிழ்செல்விக்காக செய்யணும். இனி பொறுப்பே இல்லாமல் இருந்தால் என்னை பற்றி ரொம்ப தப்பாக நினைப்பாங்க. தமிழ்செல்வியை இங்கே கூப்பிட்டு வா, நீ ஏன் நல்லபடியாக படிக்கவை. அது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வி பரீட்சை எழுதணும்னு ஆசைப்பட்டா நீ ஏன் காலேஜுக்கு கூப்பிட்டு போ, நல்லபடியாக பார்த்துக்கோ. அதான் நீயும் தமிழ்செல்வியும் ஒரே வீட்டில் தான் இருக்கீங்க. தமிழ்செல்விக்கு நீ உதவி செய்கிற, தமிழ்செல்விக்கு சமைச்சு கொடுக்குற, சாப்பாடை ஊட்டி விடுற, உனக்கு தமிழ்செல்வி மேலே பாசம் இல்லாமையா இப்படி அக்கறையாக நடந்துக்கிற? அதனால் இனி தமிழ்செல்வி அங்கே அந்த வீட்டில் தங்க வேண்டாம், நம்ம வீட்டுக்கே வர்றது தான் நல்லது. நீ என்ன சொல்கிற செய்துன்னு சொல்லும்போது, அப்பா இதில் நான் சொல்ல ஒன்றுமே இல்லைப்பா, நான் தமிழ்செல்வி இங்கே கூப்பிட்டு வரேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது அதே மாதிரி சேதுவும் ரொம்பவே சந்தோஷமாக தமிழ்செல்வியை மெதுவாக அங்கே கூப்பிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு அப்பத்தாவும் சொல்கிறாங்க, வந்தவங்க கிட்ட எதுக்காக வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டியே ராஜாங்கம், அங்கே தலைவர் ஃபோன் பண்ண உடனே உன் மனசு மாறிடுச்சுல, தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு வரதுக்கு நீ ஏன் முடிவெடுத்தியா இல்லையா, சேதுவும் அதுக்கு ஒத்துக்கிட்டான்ல, இப்படி ஏதாவது நல்லது நடக்கணும் தான் வந்தவங்க கிட்ட நடக்கிற பிரச்சனையை பற்றி சொன்னேன். இந்த விஷயத்த நான் சொன்னா நீ கேட்க மாட்ட ராஜாங்கம். இதே தலைவர் ஃபோன் பண்ணி சொன்ன உடனே நீ அவர் சொன்ன எல்லாத்தையும் செய்கிறல்ல, அதனால தான் நானும் யோசிச்சு இப்படியெல்லாம் பேசினேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே அப்பத்தாவும் இங்கே சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, சேது தமிழ் செல்வியை நீ ரொம்ப விரும்புகிறேன்னு தெரியும். தமிழ் செல்விக்கு ஒரு பிரச்சனைனா உன்னால் தாங்கிக்க முடியாது, உதவி செய்வ. அதனால இனியும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. தமிழ் செல்வி இங்கேயே இருக்கட்டும். நீ ஏன் எல்லா பொறுப்பையும் எடுத்து செய்யலாம். காலேஜுக்கு கூப்பிட்டு போகிறது வரது பரீட்சை எழுத வைக்கிறதுன்னு. நீ அப்படி செஞ்சால் சீக்கிரமாக தமிழ் செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சுப்ப. இனி தமிழ் செல்வி இந்த வீட்டில் தானே தங்க போகிறா. போக போக தமிழ் செல்வியோட அருமை பெருமையை எல்லாரும் புரிஞ்சுப்பீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்ல தமிழ் செல்வியை பார்த்து ராஜாங்கம் மெதுவாக பேசுகிறாரு. நீ இந்த வீட்டோட மருமக தமிழ் செல்வி, அதனால் நீ இங்கேயே இருக்கலாம். அங்கே தனியாக இருந்து கஷ்டப்பட வேண்டாம். இங்கே சேது உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பான். நீ பரீட்சை எழுதணும்னு ஆசைப்பட்டனா நல்லபடியாக படிக்கலாம். அதே மாதிரி பரீட்சை எழுத சேதுவே கூப்பிட்டு போவான். நீ இங்கே படிப்புக்காக எம்பிட்டு செலவானாலும் அந்த செலவெல்லாம் நானே பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லை, இங்கே சேது மனசு மாறுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த வீட்டு மருமகளாக நீ இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சேது சொல்லிட்டு, சேது கிட்ட வந்து ராஜாங்கம் சொல்லிட்டு அமைதியாக போக, இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லையேன்னு இங்கே சேதுவும் தமிழ்செல்வியும் இந்த வீட்டுக்கே வந்துட்டாங்களே, சீக்கிரமாக இந்த தமிழ்செல்வி சேதுவோட மனசை மாற்றிடுவாளே, இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரியும் சாவித்ரியும். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த அப்பதான் ரொம்ப சந்தோஷமா மோகனாக்கிட்டேயும் மலர்கிட்டேயும் சொல்கிறாங்க, பாத்தியா நான் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டேன்ல, தமிழ் செல்வியை இந்த வீட்டுக்கு மருமகளாக வர வச்சிட்டேன்ல, இனி சேது கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறி தமிழ் செல்வியை ஏற்றுக்க தான் போகிறான். இதே வீட்டில் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ தான் போகிறாங்க. அதை நம்ம எல்லாரும் பார்க்க தான் போகிறோம் அப்படின்னு தமிழ் செல்வி மறுபடியும் வந்ததால் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க அப்பத்தா. இங்கே சேது தமிழ் செல்வி கிட்ட, நீ எதை பற்றியும் யோசிக்காத, நீ நல்லா படித்தா போதும், நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் உன்னை பரீட்சை எழுத கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சேது சொன்னதால் இங்கே தமிழ் செல்வியும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.